Periyar மேல என்ன கோபம்? மறுபடியும் அதுல இருந்தே போறோம். பெரியார் மேல ஏன் கோபம்?
பெரியார் மேலே எங்களுக்கு எந்த விதமான கோபம் இல்லை. பெரியாருக்கு தான் தமிழர்கள் மீது பகை என்பதை இப்போ நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். பெரியார் வந்து நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணியிருக்காரு. அதை விட நிறைய விஷயங்கள் வந்து நம்முடைய இனத்தை வந்து அவமானத்துப்படுத்தக்கூடிய வேலைகளை வந்து அவர் பண்ணியிருக்கார். அதுதான் எங்களுக்கான ஆத்திரம், அதுதான் எங்களுக்கான வேதனை. ஆனால் இதை தாண்டி இவர்கள் வந்து திராவிட இயக்கம் பெரியாரை வந்து அப்படியே ஒரு மகா சங்கராச்சாரியிலேயே மகா பெரியவான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான வேலைகளை இவர்கள் வந்து செய்வது வந்து எங்களுக்கால் ஏற்றுக்க முடியல. உங்களுக்கு
இப்போ நீங்கள் ஒரு தலைவரை கொண்டாடுறீங்க, பழனி பாபாவாக இருக்கட்டும், யாரையோ ஒரு தலைவர் பிரபாகரன் அவர்களாக இருக்கட்டும், அவங்களும் தப்பு செஞ்சிருப்பாங்க, தப்பு செய்யாமல் இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு தவறு, சின்ன தவறுகள் இருந்திருக்கலாம். அந்த மாதிரி தவறுகளை வச்சுட்டு அவங்க தலைவர்களே இல்லைன்னு அப்படின்ற ஒரு பாயிண்ட் வரும்போது
இல்லை, நாங்கள் அப்படி சொல்லவே இல்லையே. நாங்கள் பெரியாரை ஏற்றுக்கொள்கிறோம். பெரியாருடைய கருத்துக்கள் சில விஷயத்தை நாங்கள் ஏற்றுக்கிறோம். குற்றம் குறை இல்லாத மனிதன் உலகத்திலே கிடையாது. உங்களுக்கு வந்து இயேசுநாதரை வந்து நல்ல போதகரேன்னு சொல்லும் போது இறைவன் ஒருவனை தவிர யாரும் நல்லவில்லைன்னு அவர் சொல்கிறார். அவர் இறைவனுடைய மகன்தான், இறை தூதனான்னு இஸ்லாமியர்கள் ஏற்றுக்கிறாங்க. அவரே என்ன சொல்கிறார், கடவுள் ஒருவனை தவிர யாருமே நல்லவன் கிடையாது, குறை இல்லாத மனிதர்கள் கிடையாது. ஜனநாயகத்திலே வந்து நீங்கள் 100% நல்லவர்கள் நம்ம ஆதரிக்கவும் முடியாது, தேடவும் முடியாது, கிடைக்கவும் மாட்டாங்க. குறைஞ்ச தீமையை தான் நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும். ஆனால் நம்ம ஒரு விமர்சன பார்வையோடு இப்போ பெரியாரே என்ன சொல்கிறாருன்னா, நான் சொன்னது தப்புன்னு சொல்லிட்டு என்னுடைய காலத்துக்கு பிறகு ஒருத்தன் பேசினா அவன் தாண்டா என்னுடைய உண்மையான வாரிசுன்றார். அப்படி இருக்கும்போது அவரை பற்றி எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு ஒரு புனித பட்டம் ஏன் கட்டுறீங்க? அந்த மாதிரி வந்து பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ பெரியார் பக்தர்களுடைய மனசு புண்படு. இப்போ இவன் சொல்கிறானுங்க இல்லையா ஆர்எஸ்எஸ்காரங்க, நாங்கள் சனாதனம் இதை தான் வச்சுருக்கோம், எங்கள் மனசு புண்படுதுன்றான். அதே மாதிரி உங்கள் மனசு புண்படுதுன்னா கருத்தை கருத்தாக கையாளுங்க. யார் வேண்டான்னு சொன்னால் நீங்கள் விவாதத்துக்கு வாங்க, பேசுவோம். அதற்காக வந்து ஒரு கூட்டத்தை போட்டு என்னென்ன வார்த்தைங்க நான் கேட்குறேன். சுபவீர பாண்டியன் ஒருத்தர் பேராசிரியர், அவர்லாம் வந்து ஒரு கூட்டம் நான் கேட்குறேன், சுபவீர பாண்டியனால் வந்து ஒரு கூட்டம் நடத்தினா 100 பேர் கூட வரமாட்டான். அந்த கட்சியே வந்து நாட்டிலே கிடையாது. 36 மாவட்டத்துலேயும் ஒரு இடத்துல கூட அந்த ஒரு 5 மாவட்டத்தில் வேணால் இருக்கலாம், ஒரு இயக்கம் இல்லைன்னு மறுக்கலை.
ஒரு இயக்கம்.
அப்படி இருக்கும்போது இன்றைக்கி அவ்வளோ பேரை வந்து கூப்பிட்டு வந்து அங்கே உட்கார வைக்கிறாங்கன்னா, seeman பேசுனா அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய உணர்வு எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த வீடியோவை நீங்கள் போட்டு பாருங்க. கூலிக்கு கூப்பிட்டு வந்தவனுக்கும் கொள்கைக்கு வந்தவனுக்கான வித்தியாசம் இருக்கு. எல்லாம் கிழவிங்களை கூப்பிட்டு வந்து உனக்கு புடவை கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொண்டாந்து உட்காரு. அதுங்களுக்கு பெரியாரை பற்றியும் தெரியாது, சீமானை பற்றியும் தெரியாது. எப்படா இந்த கூட்டம் முடியும், சாயங்காலம் போனோம்னா நமக்கு முடிச்சோம்னா வீட்டுக்கு போகும்போது ஒரு புடவை கொடுப்பாங்களா, ஒரு 300 ரூபா 500 ரூபா கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு சேகர் பாபுவும் நம்ம மா சுப்பிரமணியம் போன்றவருடைய உதவியினால் நடந்த கூட்டமே தவிர வேற என்ன இவர்களால் நடத்த முடிஞ்சது? இவர்களால் 100 பேரை திரட்ட முடியாது. ஆனால் எந்த இடத்துல அண்ணன் பேசினாலும் சீமான் பேசுகிறாருன்னு ஒற்றை சுவர் மட்டும்தான் சுவரொட்டி ஒட்டினா போதும், ஆயிரக்கணக்கான மக்கள் திரள்றாங்க. இந்த மாதிரி தமிழ் தேசிய அரசியல் வளருவு என்பது இவர்களுக்கு வயிற்றெரிச்சலாக இருக்குது. சுபவீரபாண்டியனுடைய வேலை என்ன? அவரை வந்து சமூக நீதி ஏதோ ஒரு பொறுப்பில் போட்டிருக்காங்க. இப்போ அந்த மேலவளவா இந்த அந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மலத்தை கலந்தாங்க இல்லையா, அது குறித்து இவர் என்ன வேலை பண்ணார்?
அண்ணா யூனிவர்சிட்டிக்கு எதுவும் பேசுற மாதிரி
எதுவுமே பேசலை, எதுவுமே பேசலை. அப்போ நீ உனக்கு கொடுத்துருக்கிற வேலை என்ன? அரசாங்கம் உனக்கு எதுக்காக நியமிச்சிருக்கு? அந்த வேலையை செய்யாமல் நீ உட்காந்துட்டு சீமானை எதிர்த்து அரசியல் பண்ணுறதுக்கான வேலையை உனக்கு யார் கொடுத்தா? அது எப்படி உனக்கு ஒரே நாள் அனுமதி? அது ஒரு முட்டாள்தனமான ஒரு கேள்வி ஒன்று நடுவில் கேட்டிருந்தார். பாரதியாரனுடைய விழா வந்து 11ஆம் தேதி, அதை வந்து இவங்க தள்ளி வைக்கிறாங்க. அமித்ஷாவுக்கும் இந்த மாதிரியான பிரச்சனையை மடமாட்ட. உண்மையிலே பேராசிரியருக்கு பைத்தியம் முடிச்சிச்சான்னு எனக்கு தெரியல. 11ஆம் தேதி கடுமையான மழை, சரியான மழை.
மழை
15ஆம் தேதின்னு அறிவிக்கிறாரு, அப்பவும் மழை.
மழை
அதன் பிறகுதான் 19ஆம் தேதி அந்த நிகழ்வை நம்ம நடத்துகிறோம். இதை நடத்துகிற உடனே இது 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 இவனுங்க ரெண்டு பேரும் அமித்ஷா இவனுக்குள்ள பிரச்சனையை வந்து நாங்கள் மடமாட்டினா எங்களை மாதிரி BJP சங்கிகளை பிச்சு மேயறவன் எவன் இருக்கான்? இவங்களால முடியுமா? தைரியம் ஒரு ஏங்க கருப்பு சட்டை தானே இவங்களுக்கு பிறப்பு.
சால்
சால்வையை கழட்டி போட்டு வான்றானுங்க. வீரமணி கருப்பு சொக்காவோட தானே வந்தார், அவரையும் கழட்டி வச்சுட்டு வர வேண்டியது தானே. இப்போ என்ன பயம்? அந்த கருப்பு துண்டுனால மு.க. ஸ்டாலினுக்கு எதிராக ஏதாவது ஒன்று போட்டுற போறாங்கன்னு. இப்படி ஒரு தொடர்நிலைக்கு முதலமைச்சர் உலகத்தில் இருப்பானா? இவங்க தான் வந்து நாங்கள் தான் பெரியார் புள்ளன்றாங்க, பெரிய பயங்கரமான வீரமான மனிதர்கள்னு சொல்கிறாங்க, மானமும் அறிவும் மனிதருக்கு அழகுன்னு சொன்னவர்னு சொன்னாங்க. கருப்பு சட்டை டிவியில் கூட தொலைக்காட்சியில் கூட வந்து அதிமுக காரன் கருப்பு சொக்கா போட்டு வந்தால் காட்டுறது கிடையாது. அப்போ என்ன, எந்த அடிப்படையில் நீங்கள் வந்து பெரிய ஆளுன்னு சொல்லுங்கள்? இன்னைக்கு வந்து ரவுடிகளையும் பொறுக்கிகளையும் ஏவி விட்டு அண்ணன் வீட்டை முற்றுகையிடக்கூடிய வேலையும் அவர் போராட்டத்தில் அதுக்கெல்லாம் அசர ஆள் கிடையாது. சரிங்களா? நாங்கள் வந்து சரியான கொள்கையை சரியான திட்டத்தோடு சரியான பணியில் ஈடுபட்டு இருக்கோம்.
இது வந்து இவங்களெல்லாம் பிடிக்க முடியல, இவங்களை தாங்க முடியல. 8.8% வாக்குகள் பெற்றோம். இப்போ விஜய் வந்தோடனே இவங்களுக்கு ஒரு கொண்டாட்டமாச்சு. விஜய் வந்துட்டாரு, இனிமே சீமான் அவ்வளோதான் இவங்களே பரப்பி விட்டாங்க. விஜய் ஒன்றும் கிடையாது, அவர் சும்மா போயஸ் கார்டன் அரசியல் மாதிரி தான் அவர் மேம்போக்கான. ஜெயலலிதா கூட அவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியில் தொடர்ந்து மக்களுக்காக வேலை செஞ்சாங்க. விஜயெல்லாம் அப்படி கிடையாது. ஆனால் ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கி நாம் தமிழர் கட்சியில் நாம் தமிழர் கட்சியிலேருந்து 36 லட்சத்துலேருந்து ஒரே ஒரு ஓட்டு குறைஞ்சிருந்தா நாங்கள் அரசியல் பேசுறதே விட்டுறோம். எங்களுடைய எண்ணிக்கை கூடுமே தவிர ஒரு நாளும் குறையாது. விஜய் இல்லை அஜித் இல்லை யார் வந்தாலும் சரி. ஏன்னா இது கொள்கையால் உருவாக்கப்பட்ட இயக்கம், சும்மா விசிலடிச்சாங்க குஞ்சுகள் கிடையாது. அதனால் இது வந்து நம்ம வந்து ஒரு நல்ல தெளிந்த நோக்கத்தோடு உருவாக்கப்பட்ட இயக்கம்தான். அதனால் இது வந்து அவங்களால தாங்க முடியல. இவங்க வளர்ந்துக்கிட்டே வராங்களே, என்ன பண்ணாலும் இவர்கள் வந்து அந்த எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு. ஒரே நாள்லங்க நாங்கள் வந்து ஒத்த நாளில் வந்து உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்தி கிட்டத்தட்ட சேர்த்துருக்குறோம்.
14,000
எங்கள் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியிலே ஏறத்தாழ 400க்கும் மேற்பட்டவர்கள் சேர்ந்துருக்காங்க. சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் காசு கொடுத்தா சேர்க்குறோம். தானாக வர கூட்டம், கொள்கையை விரும்பி வர கூட்டம். இந்த ஊடகம் ஒரு காலத்தில் வந்து எதுவுமே தெரியாது. இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் விரல் நுனியில் வச்சுருக்காங்க, கண்டுபிடிக்கிறாங்க யார் சரி யார் தவறு யார் சரியான தலைவன் சொல்லிட்டு. அதனால் இந்த வளர்ச்சி அவர்களால் தாங்கிக்க முடியல. அது அவங்க வந்து ஜெலுசில் மாத்திரம் தான் சாப்பிடணும், நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆதாரங்கள்.
இவ்வளோ வந்து பேசக்கூடிய நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை அண்ணாதுரை வந்து கண்ணீர் துளிகள்னு சொல்லி கொச்சைப்படுத்தினார் பெரியார். ரெண்டு பேருக்கும் கடுமையான போட்டி. அப்போ ஈவேரா சிந்தனைகள் பக்கம் 87, 88 முதல் தொகுதி. இதில் சொல்கிறாரு, அவருடைய தம்பி அவருடைய தளபதி அவருக்காக வந்து தொடர்ந்து பணியாற்றிய பேரறிஞர் அண்ணாவை சொல்கிறாரு. அண்ணாதுரையின் தாயின் பெயர் பங்காரம்மா, அண்ணாவின் தந்தை நையாண்டி ஐயர் என்னும் தெலுங்கு பிராமணர் என்று பாவேந்தர் தம் குயில் ஏட்டில் குறிப்பிட்டுள்ளார். காஞ்சிபுரத்தில் அண்ணாவின் ஜாதியினர் முதலியார் என்று குறிப்பிடுவர். தேவதாசிகள் எனப்படும் கோயில் பொது மகளிருக்கு பிறந்த பிள்ளைக்கும் கூட முதலி என்ற பட்டமும் பிள்ளை என்ற பட்டமும் வழங்கப்பட்டன. வகை முதலியார்களின் வீட்டு மொழி தெலுங்காவும் சொன்னது இவங்க அப்பா. சரிங்களா? இதுக்கு நம்ம பெரியார் புத்திரர் கருணாநிதி முரசொலி பத்திரிகையில் ஒரு கார்ட்டூன் ஒன்று போட்டிருக்காரு பாருங்க. கண்ணீர் துளிகளை தவிர கட்சி வேறுபாடு இன்றி எல்லா கட்சிகளுக்கும் பிரச்சாரர்கள் வாடகைக்கு கிடைக்கும். யார் சொல்கிறா? வாடகைக்கு வந்து கிடைக்கும்னு பெரியார் வந்து சொன்னதா கருணாநிதி போட்ட கார்ட்டூன் உட்பட இருக்கு. ரெண்டு. அடுத்தது திராவிடரை சிதைக்கவே மொழி வழி மாகாணம், தமிழராட்சி என்று சுழல்வோர் எதிரிகளின் கையாட்களே. இழிவு நீக்கத்துக்கு ஒன்றுபட திராவிடர் தவிர சொல்லேது. தமிழுக்கு என்றென்றும் யமனாய் வாய்த்தோர் பண்டிதரே. சென்னை கோகலே ஆலில் பெரியாரின் மொழி ஆராய்ச்சி. அப்போ நீ எங்களை வந்து தமிழராக இருக்க விட மாட்ட. நான் கேட்குறேன், திராவிடம் தானே, போ ஆந்திராவுக்கு போ, கர்நாடகாவுக்கு போ, துளுவுக்கு போ, மலையாளத்துக்கு போ, அங்கே போய் பெரியாரை பற்றி பேசு, புத்தகத்தில் போய் எல்லாத்தையும் பண்ண. நான் உண்மையிலேயே சொல்கிறியா, நான் என்னுடைய பள்ளி பருவத்தில் 8வதோ 9வதோ படிக்கும்போது பெரியாரை பற்றியான ஒரு பாடம் வரும். எங்கள் வீட்டை சுற்றி ஒரு 14 தென்னை மரம் இருந்துச்சு. பெரியார் வந்து இந்த மாதிரி வந்து மது ஒழிக்கிறதுக்காக தன்னுடைய தோட்டத்தில் இருக்கக்கூடிய 1000 தென்னை மரங்களை வந்து வெட்டி வீழ்த்தினார். எனக்கு பகீர் இருந்துச்சு, என்னடா இது நம்ம வீட்டில் தென்னை மரம் வச்சுருக்கோம் 14, அந்த அப்போல்லாம் வந்து கிணத்துலேருந்து தண்ணி எடுத்து தான் ஊற்றணும். அந்த மாதிரி வளர்த்த தென்னை மரம் இதை வந்து இங்கு கல் இறக்குமதி செய்யப்படாதுன்னு சொன்னாலே போதுமானது. எந்த முட்டாளாவது மரத்தை வெட்டுவான்? இதை ஒரு புரட்சியாக எனக்கு வந்து சொல்லி அப்போ வந்து எனக்கு அப்போவே எனக்கு தோணுச்சு, இது பைத்தியகாரத்தனமாக இருக்க, இந்த வேலையை செய்ய வேண்டிய அவசியமே இல்லைன்ட்டு. ஒரு மரம் வச்சு நடக்கிறதுக்கு எவ்வளோ காலம் ஆகும், அதனுடைய பயன் என்ன? தென்னை மரம் பிள்ளை பெத்த பிள்ளையை விட தென்னை பிள்ளை வந்து நமக்கு பயனளிக்கும்னு சொல்கிறாங்க. அதை வெட்டினன்றாரு. எல்லாமே முரண்பாடு, தொடர்ந்து முரண்பாடு முரண்பாடு முரண்பாடு. ஒரு கட்டத்தில் இந்தி எதிர்ப்புக்கு ஆதரவாக நிற்பார், ஒரு கட்டத்தில் இந்தி படித்தா என்ன, அவன் காசில் அவன் சொல்லித்தரான், நீ படித்தா என்னன்னுவார். இவ்வளோ முரண்பாடுடைய மொத்த வருமா இருக்கவரை கூட இந்த தமிழர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். நாங்கள் ஏற்றுக்கிறோம், நீ பெரியாரா இருந்துக, ஆனால் தந்தைன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம், அவ்வளோதான். உங்களுக்கும் எனக்கும் வேற ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. அப்படி உங்களுக்கு அப்பான்னா பரவாயில்ல. இதே EVKS Elangovan என்ன மாதிரியான கொச்சையான வார்த்தையை பயன்படுத்தினார்? எங்கள் தாத்தா கொஞ்சம் சோக்காளி தான், அவர் நிறைய இடத்துக்கு போயிருப்பார், அதனால் வந்து சீமான் பண்ணுறோம்ல தந்தைன்னு சொல்கிறாங்க அப்படின்ற வார்த்தையெல்லாம் அப்படி கொச்சையாக பேசின EVKS இளங்கோவனுக்கு கூட இறுதி அஞ்சலி செலுத்துறதுக்கு அண்ணன் போனார். அதுதான் மாந்தநேயம், அதுதான் மனித நேயம். அப்படிப்பட்ட பண்புல வந்து நம்ம பிறந்தவங்க தான். யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு ஏற்றுக்கிறோம். தொடர்ந்து இந்த மண்ணை வந்து இப்போ இருக்கிறதே கொஞ்சம் இடம், இன்றைக்கி எல்லா இடத்தையும் மார்வாடிகள் கைப்பற்றுறதுக்கான வேலையை பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒரு காலத்தில் வந்து மார்வாடிகள் இடத்த வாங்கவே மாட்டாங்க, அது டெட் கேபிட்டல்னு நினைப்பாங்க. ஆனால் இன்றைக்கி எந்த மெயின் ரோட்டில் நீங்கள் போனீங்கனாலும் சொத்தை வாங்கி கூச்சிக்கிட்டே இருக்கிறான். அப்போ இருக்கிற இடத்தையும் விட்டுட்டு அவங்ககிட்ட நம்ம கொத்தடிமையாக தான் இருக்க வேண்டியது இருக்குது. அப்போ இன உணர்வும் நமக்கு வேணும். எங்களுக்கு போய் திராவிடன் திராவிடன் சொல்லிட்டு ஒரு புத்தாம்பது சரி, திராவிடத்துக்கான மொழி என்னப்பா, திராவிடத்துக்கான பண்பாடு என்ன, திராவிடத்துக்கான உங்களுடைய பாரம்பரியம் என்னன்னு சொன்னால் அதுக்கு எதுவுமே பதில் கிடையாது. அப்போ நான் என்ன சொல்கிறேன், நீ ஏன் தமிழன் ஏன் வரமாட்ற? திராவிடர் கழக தலைவருக்கு தமிழர் தலைவர், இங்கே தமிழர் வந்துடுறாரு, முத்தமிழ் அறிஞர் கலைஞர்னு அங்கே வந்துடுறாரு. முத்திராவிட அறிஞர்னு வைக்க வேண்டியது தானே, ஐந்திராவிட அறிஞர்னு வைக்க வேண்டியது தானே. இதெல்லாம் தாண்டி இவங்க வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் விழா, தமிழர் இருக்கக்கூடிய ஒரே விழா இதுதான். தீகாக்காரன் என்ன பண்ணுறான், இது வந்து திராவிட பெருவிழான்னு வைக்கிறான். அப்போ எந்த அடையாளமும் தமிழனுக்குன்னு இருக்கக்கூடாதுன்னு நினச்சா அது எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்? தமிழ்நாட்டில் எந்த சமூகம் வந்து இந்த மக்களுக்காக, தமிழ் மக்களுக்காக போராடலை? கோனார் சமூகத்தில் நம்ம வீரன் அழகு முத்துக்கோன் இருக்கார். அதே மாதிரி பிள்ளைமார் சமூகத்தில் வஉசி இருக்கார். தேவர் சமூகத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவையா இருக்கார். நாடார் சமூகத்தில் பெருந்தலைவர் காமராஜர் இருக்கார். சாணார் சமூகத்தில் மபொசி இருக்கார். அப்படி ஒவ்வொன்று முதலியார் உட்பட எல்லா சமூகத்தை சார்ந்த நல்ல நல்ல ஆட்கள் நம்ம மண்ணுக்காக மக்களுக்காக உழைச்சவங்க இருக்காங்க. இவர்களை எல்லாரையும் ஒழிச்சு கட்டு வெறும் பெரியார், அண்ணா, கருணாநிதிக்குள்ள நம்முடைய வரலாறை சுருக்குவதை தான் நம்மளை ஏற்றுக்க முடியல. புலித்தேவன்லேருந்து வேலுநாச்சியிலேருந்து எவ்வளோ பேர் இந்த மண்ணுக்காக உழைச்சிருக்காங்க. நம்ம பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா காந்தின்ற பேர் வைக்கிறாங்க, நேருன்ற பேர் வைக்கிறாங்க, ஜான்சி ராணின்னு பேர் வைக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டினுடைய தலைவருடைய பெயரை வடநாட்டில் எவனும் வைக்கிறதும் கிடையாது. நம்ம வடநாட்டு தலைவர்கள் மாநிலங்களில் வேறு இடங்களில் நம்முடைய சிலை அங்கே வைக்கிறதும் கிடையாது. பயங்கரமாக வந்து பாரதியை பேசக்கூடிய மோடியும் வள்ளுவரை பற்றி பேசக்கூடிய மோடியும் ஒரு இடத்துல கூட வள்ளுவருக்கான சிலை வச்சதே கிடையாது. அப்போ இந்த மாதிரியான வேலைகளை இவங்க திட்டமிட்டு பண்ணிகிட்டு இருக்கும்போது இது ஒரு இன உணர்வாக இதை பண்ணுறோம். நம்ம வந்து என்ன சொல்கிறோம்னா, ஒவ்வொரு தேசிய இனமும் வந்து அதே மாதிரி இருக்கட்டும் தான் நம்ம சொல்கிறோம். நான் தெலுங்கு மாநிலம் நம்மக்கிட்ட இருந்து பிரிஞ்சு போனவங்க தான். அங்கே போயிட்டு நாங்கள் தமிழ் தேசியத்தை வந்து வலியுறுத்தி எங்கள் சிலையை அங்கே வையின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்கல. நீ எங்ககிட்ட வம்புக்கு வராத. கர்நாடகத்துக்கு போயிட்டு இதெல்லாம் நீ எனக்கு பண்ணி ஆகணும், நாங்கள் தான் இப்படி, நீ இங்கே எங்ககிட்ட வந்து உன்னோட திணிக்காது. வடநாட்டுக்காரன்ட்டு அதான் சொல்கிறோம், நீ உன்னுடைய தேசியம் என்ன, குஜராத்தினா குஜராத், பஞ்சாபினா பஞ்சாபி, ராஜஸ்தானா ராஜஸ்தானி. இன்றைக்கி ராஜஸ்தானி மொழியே அழிஞ்சிருச்சு, எத்தனையோ மொழிகள் அழிஞ்சு போச்சு, மைதிலின்ற மொழி அழிஞ்சு போச்சு. இப்படி பல்வேறு இடங்களில் அந்தந்த மாநில மொழிகள் அழிஞ்சிக்கிட்டு வருது. இன்றைக்கி வரும்போது நீங்கள் கூட சுற்றி பாருங்கள், ஒரு இடத்துல கூட வந்து தமிழ் பெயரே கிடையாது. தமிழில் பெயர் வைக்க வேண்டும் என்று போராடணும்னா கைது பண்ணி 15 நாள் ஜெயிலில் போடுறேன். அரசாணையே வந்து தமிழில் தான் பெயர் இருக்கணும்னு இருக்கு. ஒரு பலகையில் வந்து 3% வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு 4 அடி நம்ம வந்து ஒரு பெயர் பலகை வைக்கிறோம்னா அதில் ஒரு 3 அடிக்கு வந்து தமிழில் தான் இருக்கணும், தூய தமிழில் இருக்கணும்னு அரசாங்கம். அதுக்கப்புறம் நீ ஆங்கிலத்திலேயோ மற்ற மொழியிலையோ வச்சுக்கலான்னு சொல்லியிருக்கோம். எந்த இடத்துலையும் தமிழ் கிடையாது, ஒரு இடத்துல கூட தமிழ் கிடையாது. இதை எதிர்த்து ஒருத்தங்க போராடினா காஞ்சிபுரத்தில் அவர்களை கைது பண்ணி ஜெயிலுக்கு அனுப்புகிற, 15 நாள் அனுப்புகிற. அப்போ நீ எப்படி தமிழனுக்கான தலைவனாக இருப்ப?
அப்போ தமிழின தலைவர்னு மகன் நீ சொல்கிறதுக்கு வெக்கப்பட வேண்டாம். நீ என்ன பண்ணும்? அவன் சொன்னது கரெக்டு தான்டா, மாத்திரான்னு சொல்லணுமா இல்லையா? அதை விட்டுட்டு நீ பாட்டுன்னு போராடினவனை வந்து கைது பண்ணி உள்ளே கூப்பிட்டு போய் போட்டினா அப்போ நீ யாருக்கான ஆள்? சந்தேகம் வருதா? உன் பிறப்பு மீதே எனக்கு சந்தேகம் வருது. அதில் நாஞ்சில் மனோகரன் அப்பயே சொன்னார், கருவின் குற்றம்னு சொல்லி வைகோ பிரிஞ்ச போது எழுதினார். காலத்தின் குற்றம் சொல்லிட்டு மதுராந்தகத்தை வச்சு எழுதும் போது நீ கருவிலே குற்றம் சொல்லிட்டு நாஞ்சில் மனோகரன் எழுதினார். ஆனால் காலப்போக்கில் நாஞ்சில் மனோகரன் வந்து திமுகவுக்கு போனார், மதுராந்தக ஆரம்பம் மதிமுகவுக்கு வந்தார். இதான் வரலாறு.